சாதி பெயர்களை நீக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கு. அதுல சில முக்கியமான தலைவர்கள் பெயர்கள் இல்லையேன்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரா சார்?
அண்ணாமலை மிகச்சரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். சமூக நீதி காவலர்கள் என்று இந்த அரசு சொல்லுகிறது. ஆனால் அம்பேத்கர் பெயர் இல்லை, ரெட்டைமலை சீனிவாசன் பெயர் இல்லை, அயோத்திதாசர் பெயர் இல்லை, இப்படி MC ராஜா பெயர் இல்லை, ஒரு அடுக்கி கொண்டே போகலாம். தேசபக்த வீரர்கள் பெயர் இல்லை, வள்ளலாருடைய பெயர் இல்லை. ஒண்ணு வேண்டாம் சார், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, காமராஜர், கலைஞர் அப்படின்னு இருக்கு. எம்ஜிஆர் பேர் இல்லை, ஜெயலலிதா பேர் இல்லை. எம்ஜிஆர் 13 வருஷம் திமுக தோக்கடிச்சு ஓட ஓட விரட்டிட்டு இருந்தார், தமிழ்நாட்டை காப்பாத்திட்டு இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் 2 தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருக்கிறாங்க, திமுக ஒரு தடவை கூட ஜெயிச்சதில்லை. அப்போ வரலாறு படைத்த எம்ஜிஆர், வரலாறு படைத்த ஜெயலலிதா பேரும் இல்லை. யார பேர் வைக்கணும்னு நினைக்கிறாங்க? சரி, பெரிய பெரிய மன்னர்கள் இருந்தார்கள். இப்போ கூட மோடி வந்து ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்துட்டு போயிருக்கிறார். ராஜேந்திர சோழன் பேர் இல்லை, ராஜராஜ சோழன் பேர் இல்லை, எதுவுமே இல்லை. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? தனக்காக பாடுபட்ட திராவிட பாரம்பரியத்து பெயரை தவிர எதையும் வைத்துக் கொள்ளாதவர்கள் இவர்கள்தான் சமூக விரோதிகள். இவர்கள் பேர் அங்கு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.